வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். நிதி மோசடி குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கில் நாடு முழுவதிலும் பல்வேறு விழிப்புணர்வு முகாம்களை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. நீட் தேர்வு முறைக்கு ஆதரவான நிலைப்பாட்டை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நவீன யுக்திகளை பயன்படுத்தி பயங்கரவாதத்தை முற்றிலுமாக ஒழிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஈகை திருநாளாம் பக்ரீத் பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி இஸ்லாமியர்களுக்கு தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற 266 ரன் என்ற இலக்கை இந்தியா நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். நிதி மோசடிகளிலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் நோக்கில் மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வரிகள் ஆணையம் நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தொடங்கியுள்ளது. நாளேடுகள், செல்போன் குறுஞ்செய்திகள், மின்னஞ்சல், சமூக வலைதளங்கள் மூலமாக மோசடி செய்பவர்கள் குறித்த தகவல்களை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு முகாம்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. நீட் தேர்வு முறைக்கு ஆதரவான நிலைப்பாட்டை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஏழை எளிய மாணவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எதிராக நீட் தேர்வு முறை அமைந்துள்ளதாக கூறியுள்ளார். தகுதிக்கான அளவுகோலாக நீட் தேர்வு அமையவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தேர்வு முறை தொடர்பாக எழுந்துள்ள புகார்கள் பற்றி குறிப்பிட்ட திரு மு க ஸ்டாலின், நீட் தேர்வில் அமைப்பு ரீதியாகவே மாற்றம் தேவைப்படுகிறது என்று கூறியுள்ளார். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் திருப்பதி தொகுப்பு சுற்றுலா திட்டத்தின் மூலம் நாள்தோறும் 400 பேர் வரை பயணம் செய்யலாம் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராமச்சந்திரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையில் உள்ள சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்திலிருந்து காலை மணி 4:30க்கு சுற்றுலாப் பயணிகள் அழைத்துச் செல்லப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் ttdconline.com இணையதளத்தில் இதற்கான முன்பதிவு செய்யலாம் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து மீன்வரத்து அதிகரிக்கத் தொடங்கியுள்ளது. திருவாரூர் மீன் சந்தையில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் மீன்களை வாங்கிச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழக கடற்கரையோர பகுதிகளில் மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக 61 நாட்கள் தடைபிடி காலம் விதிக்கப்பட்டிருந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இக்காலம் நிறைவடைந்ததை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் சுமார் 1 லட்சம் படகுகள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றது. இதில் சுமார் 25% படகுகளில் மீன்பிடித்து இன்று விற்பனைக்கு கொண்டு வந்தனர். இதனால் திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மீன் விற்பனை அமோகமாக நடைபெற்றது. வருகின்ற புதன்கிழமை வாக்கில் மீதமுள்ள 75% படகுகளிலும் மீன் வரத்து இருக்கும் என்பதால் அன்றைய தினம் முதல் பரவலாக விலை குறைவு மற்றும் அதிக அளவிலான மீன்கள் விற்பனைக்கு கிடைக்கும் என்று வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். திருவாரூரிலிருந்து ஆர். விஜயகுமார்.
பயங்கரவாதத்தை முற்றிலுமாக ஒழிக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் தாக்குதல்கள் குறித்து உயர்மட்ட ஆலோசனை மேற்கொண்ட அவர், நவீன யுக்திகளை பயன்படுத்தி தீவிரவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார். இக்கூட்டத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா, உள்துறை செயலர் திரு அஜய் பல்லா, முப்படைகளின் தலைமை தளபதி திரு மனோஜ் பாண்டே மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் வரும் 30ஆம் தேதி காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமரின் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு 8 மணிக்கு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள வானொலி நிலையங்கள் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பின்னர் திரு நரேந்திர மோடி ஆற்றும் முதலாவது மன் கி பாத் உரை இதுவாகும். இந்த நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. 1800117800 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் வாயிலாகவும் நமோ கைபேசி செயலி வாயிலாகவும் கருத்துக்களை வரும் 28ஆம் தேதி வரை தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. NCRB Sankalan கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
ஈகை திருநாளாம் பக்ரீத் பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி இஸ்லாமியர்களுக்கு தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், நபிகள் நாயகத்தின் போதனைகள் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய அறவழிக்கான அறிவுரைகள் என்று குறிப்பிட்டுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள செய்தியில், இறைத்தூதரின் தியாகங்களை மனதில் நிறுத்தி மனிதநேயம் தழைக்க அர்ப்பணிப்பு உணர்வோடு பாடுபடுவோம் என்று இந்த பக்ரீத் திருநாளில் அனைவரும் உறுதியேற்போம் என்று தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள பக்ரீத் திருநாள் செய்தியில், அன்பு, சகோதரத்துவம், அமைதி, நல்லிணக்கம் ஆகியவை தழைத்தோங்கும் நாளாக இந்நாள் அமையட்டும் என்று கூறியுள்ளார். தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், ஏழை எளியோருக்கு பகிர்ந்தளித்து அன்பையும் சந்தோஷத்தையும் பெற வேண்டும் என்ற கோட்பாட்டின்படி நடைபெறும் இந்த திருநாளில் அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். சென்னை அகில இந்திய வானொலி 86 ஆண்டுகளை பூர்த்தி செய்து 87வது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைத்துள்ளது. இதனையொட்டி அகில இந்திய வானொலியில் சிறப்பு நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பப்பட்டு வருகின்றன. 87வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள சென்னை அகில இந்திய வானொலிக்கு திரைப்பட இயக்குநர் வசந்தபாலன் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
வணக்கம், நான் டைரக்டர் வசந்தபாலன் பேசுகிறேன். சென்னை அகில இந்திய வானொலி நிலையம் தன்னுடைய சேவையில் 86 ஆண்டுகள் வெற்றிகரமாக நிறைவு செய்து 87வது ஆண்டை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது. அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் வானொலி இருந்த காலத்தில் இருந்த ஒரு என்னுடைய பால்ய காலத்தை நினச்சி பார்க்குறேன். பாட்டு கேட்கறதாகட்டும், ஞாயிற்றுக்கிழமை வந்து நாடகம் கேட்கறது, ஒளிச்சித்திரம் கேட்கறதாகட்டும், எலெக்ஷன் நேரத்தில் எலெக்ஷன் நியூஸ், கிரிக்கெட் நேரத்தில் கிரிக்கெட் அப்படின்னு கேட்கறதாகட்டும், வானொலியை வந்து அப்படியே ஒரு பெரிய சொத்தா எங்களுக்கு கிடைச்ச ஒரு அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி கையில் வச்சுக்கிட்டு அதை அப்படியே நோண்டிக்கிட்டு இந்த ஸ்டேஷன்லேருந்து அந்த ஸ்டேஷன் போக, ரேடியோ பெட்டியை தட்டி தட்டி பாட்டு கேட்கறது அப்படின்னு ரொம்ப மகத்தான அனுபவமாக இருந்தது. 86 ஆண்டுகள் எத்தனை அற்புதமான செய்திகள், எத்தனை அழகான அறிவிப்பாளர்கள், அந்த வாய்ஸ்லாம் இன்னும் மனசுக்குள்ள இருக்கு. சென்னை அகில இந்திய வானொலி நிலையத்திற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்க சேவை வெற்றி பெறட்டும். நன்றி, வணக்கம்.
சென்னை அகில இந்திய வானொலியில் தாம் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் குறித்த நினைவுகளை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார் திரைப்பட பின்னணி பாடகி மகதி. தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும் மத்திய அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அரசு மருத்துவமனையில் மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் அக்னிவீர் வாயு திட்டத்தின் கீழ் விமானப்படையில் பணியில் சேர்வதற்கு இம்மாதம் 28ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் கீழடியில் தமிழக தொல்லியல் துறை சார்பில் வரும் 18ஆம் தேதி 10ஆம் கட்ட அகழாய்வுப் பணிகள் தொடங்கவுள்ளதாக திட்ட இயக்குநர் திரு சிவானந்தம் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். பெங்களூருவில் நடைபெற்று வரும் முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற 266 ரன் என்ற இலக்கை இந்தியா நிர்ணயித்துள்ளது. முன்னதாக விளையாடிய இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 265 ரன் எடுத்தது. தொடர்ந்து விளையாடி வரும் தென்னாப்பிரிக்கா சற்று முன்வரை 16.5 ஓவரில் 3 விக்கெட் இழப்புக்கு 52 ரன்களை எடுத்துள்ளது. 3 போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது ஆட்டம் வரும் புதன்கிழமையும் மூன்றாவது மற்றும் இறுதிப் போட்டி வரும் 23ஆம் தேதியும் நடைபெறவுள்ளது.
உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா 5 விக்கெட் வித்தியாசத்தில் ஸ்காட்லாந்தை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நிதி மோசடி குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கில் நாடு முழுவதிலும் பல்வேறு விழிப்புணர்வு முகாம்களை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. நீட் தேர்வு முறைக்கு ஆதரவான நிலைப்பாட்டை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நவீன யுக்திகளை பயன்படுத்தி பயங்கரவாதத்தை முற்றிலுமாக ஒழிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஈகை திருநாளாம் பக்ரீத் பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி இஸ்லாமியர்களுக்கு தலைவர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற 266 ரன் என்ற இலக்கை இந்தியா நிர்ணயித்துள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.